ஃபெலிக்ஸ் வந்து அவர் ஒரு ஒரு சவுக்கு சங்கருங்கிற ஒரு இவரை கூட்டு வந்து பேட்டி எடுக்க, இப்ப நீங்க என்ன கூட்டு வந்து பேட்டி எடுக்கிறீங்க, இப்ப நான் பேசுற கருத்துக்கு நான் தான் பொறுப்பு.
ம், ம்.
நீங்க என்ன கூட்டு வந்து பேட்டி எடுக்கிறீங்கிற காரணத்துக்காகவே நீங்க பொறுப்பு ஏற்க முடியாது.
அதற்கும் ஒளிபரப்பாறதுக்கும் எப்படி உங்களுக்கு பொறுப்பேற்க முடியும்?
ஆமா, அது அதுதான். இது எப்படி இது பத்திரிகையோட ஒரு அந்த சிஸ்டமே உடையுது இல்லைங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒரு தீவிரவாதியை கூட போயிட்டு பேட்டி எடுப்பாங்க பத்திரிகையாளர்கள்.
ம். ம்.
நீ தீவிரவாதியோட போய் உட்காந்து பேட்டி எடுத்த அதனால நீயும் தீவிரவாதின்னு சொன்னா எல்லா தரப்புலையும் பத்திரிகையாளர்கள் போர் நடக்கும்போதும் கூட ஒவ்வொரு நாடுகளுக்குள்ள ஊடுருவி போய் பத்திரிகையாளர்கள் வந்து உயிரை பணயம் வைத்து காட்சிகளை பதிவு செய்யறாங்க.
ம்.
இவன் எல்லை தாண்டி போயிட்டு பதிவு செய்யறான், அதனால இவனும் எதிர்நாட்டு வீரன் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
பத்திரிகை சுதந்திரம் என்பது உலக அளவு சட்டங்களாலேயே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்படி அப்படி இருக்கும் பொழுது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து அவர் பே பேட்டியை கேட்கிறாரு. அந்த அதுல எனக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கு. அவர் சொல்லும் பொழுது அவர் எதிர்த்து மறுதளிச்சிருக்கணும், இல்ல அந்த கருத்தை வந்து இது தவறான கருத்துன்னு சொல்லிருக்கணும், இல்ல பீப் போட்டிருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி.
ம்.
ஏன்னா அன்வெரிஃபைட் நியூஸ் வந்து ஒரு ஊடகத்துல ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கும்போது அந்த ஊடகத்துக்கு அதுல ஒரு ஒரு பொறுப்பு இருக்கு.